ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து இரண்டாம் திருமொழி 10வது பாசுரம், கடைசி பாசுரம். சீரார் பொழில் சூழ்ந்து அழகாய தில்லை திருச்சித்திரகூடத்து உரை செங்கண்மாலுக்கு ஆறா உள்ளத்தவர் கேட்டு உவப்ப அலை நீர் உலகுக்கு அருளே புரியும். காரார் புயற்கை கலிகன்றி குன்றா ஒலிமாலை ஓர் ஒன்பதோடு ஒன்றும் வல்லார் பாரார் உலகமளந்தானடிக்கீழ் பலகாலம் நிற்கும்படி வாழ்வர் தாமே. சீரார் பொழில் சூழ்ந்து அழகாய தில்லை திருச்சித்திரகூடத்து உரை செங்கண்மாலுக்கு ஆராத உள்ளத்தவர் கேட்டு உவப்ப அலை நீர் உலகுக்கு அருளே புரியும். காரார் புயற்கை கலிகன்றி குன்றா ஒலிமாலை ஓர் ஒன்பதோடு ஒன்றும் வல்லார் பாரார் உலகம் அளந்தான் அடிக்கீழ் பலகாலம் நிற்கும்படி வாழ்வர் தாமே. அர்த்தம் புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. சீரார் பொழில் சூழ்ந்து அழகாய சிறந்த சோலைகள் சூழ்ந்து அழகாக இருக்கிற தில்லை திருச்சித்திரக்கூடத்து உரை செங்கண்மாலுக்கு, சித்திரக்கூடத்தில் எழுந்திருக்கும் நம்முடைய புண்டரீகாட்சனுக்கு சாதாரணாச்சு. ஆறாத உள்ளத்தவர் கேட்டு உவப்ப. இந்த ஆறாத உள்ளத்தவர்னா யாருன்னா, பெருமாளை பற்றி எவ்வளவு சொன்னாலும் ஐயோ இன்னும் கேட்கணும், இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும், அவளுக்கு நிறைய விஷயம் தெரியும், இன்னும் தெரிஞ்சுக்கணும். எப்படி எப்பொழுதும் பெருமாளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், அவனுடைய திருக்குணங்களை பற்றி பேச வேண்டும் என்கிற ஆறாத உள்ளத்தை உடையவர்கள். எவ்வளவு தெரிஞ்சிருந்தாலும் இன்னும் தெரிஞ்சுக்கணுங்கிற உள்ளத்தை உடையவர்கள். அவர்கள் கூட கேட்டு உவப்ப, அவர்களெல்லாம் கூட கேட்டு உவக்கும்படியாக. அவள்லாம் ஆறாத உள்ளத்தவர், எவ்வளோ போட்டாலும் திருப்தி கிடையாது. ஆனாலும் அந்த திருப்தி அடையாதவர்களை கூட திருப்தி கொண்டு உவக்கும்படியாக அலைநீர் உலகுக்கு அருளே புரியும். இந்த அலைநீர் உலகுக்கு அருளே புரியும் யாருன்னா திருமங்கையாழ்வார். இது மாதிரி அலைநீர் உலகுன்னா புரியுது, கடல் சூழ்ந்த இந்த உலகுக்கு அருளே செய்கின்ற காரார் புயற்கை, மழையைப் போல புயர்னா மழை, காரார் புயர்னா மேகத்தை போல கைமாறு கருதாத கை, அவர் கொடுத்துட்டே இருப்பார் அவர் திருமங்கை ஆழ்வார். காரார் புயற்கை கலிகன்றி திருமங்கை ஆழ்வார். காரார் புயற்கைன்னா உங்களுக்கு புரிஞ்சுது, மேகம் மாதிரி கைமாறு கருதாமல் உதவி செய்தே கொண்டே இருப்பார்கள், எல்லாம் கொடுத்துட்டே இருப்பார். அதான் காரார் புயற்கை கலிகன்றி, பெரிய கொடைவள்ளல் அவர். குன்றா ஒலி மாலை, குன்றா எந்த விஷயத்திலும் குறைவில்லாத ஒலி மாலை, நல்ல சத்தங்களை உடைய நல்ல சொற்களை உடைய இந்த தமிழ் மாலை. ஓர் ஒன்பதோடு ஒன்றும், இந்த இடத்துல ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. ஓர் ஒன்பதோடு ஒன்றும் அப்படின்னு தான் பாசுரம். ஓர் ஒன்பதோடும் ஒன்றும் வல்லார், ஒப்பற்ற இந்த ஒன்பதோடு ஒன்றுனா 10 பாசுரங்களை வல்லவர்கள். வல்லவர்கள்லாம் என்ன? பாசுரம் தெரியும், அர்த்தம் தெரியும், பாசுரம் செவிச்சா அப்படியே ஆழ்ந்து போகும் மனசு இருக்குது. அப்படிப்பட்ட வல்லவர்கள், புரிஞ்சது? அப்படி ஆழ்ந்து போகக்கூடியவர்கள் அவர்கள். பாரார் உலகம் அளந்தான் அடி கீழ், இந்த உலகத்தை அளந்த திருமானுடைய திருவடி கீழே பலகாலம் நிற்கும்படி, பெருமாளுடைய திருவடியில் ரொம்ப நாள் இருக்கும்படியாக வாழ்வர் தாமே. பெருமாளுடைய திருவடி கீழ் ரொம்ப நாள் இருப்பார்கள். தாமே அப்படின்னா அந்த வல்லார் தாம் பெருமாளுடைய திருவடி கீழ் பலகாலம் நிற்கும்படி வாழ்வர். அவர்கள் பெருமாளுடைய திருவடி கீழ் நீண்ட காலம் வாழும்படியாக இருப்பர். இந்த கடைசி ரெண்டு வரி பாருங்க. காரார் புயற்கை கலிகன்றி குன்றா ஒலிமாலை ஓர் ஒன்பதோடு ஒன்றும் வல்லார் பாரார் உலகமளந்தான் அடிக்கீழ் பலகாலம் நிற்கும்படி வாழ்வர் தாமே. பாசுரம் முழுசா படிச்சுடலாமா? சீரார் பொழில் சூழ்ந்து அழகாய தில்லை திருச்சித்திரக்கூடத்து உரை செங்கண்மாலுக்கு ஆராத உள்ளத்தவர் கேட்டு உவப்ப அலை நீர் உலகுக்கு அருளே புரியும். காரார் புயற்கை கலிகன்றி குன்றா ஒலிமாலை ஓர் ஒன்பதோடு ஒன்றும் வல்லார் பாரார் உலகமளந்தான் அடிக்கீழ் பலகாலம் நிற்கும்படி வாழ்வர் தாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.